السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن أول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاته، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் புனிதமான மாதமாக இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். இந்த ரஜபில் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குண்டான அல்லாஹு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை இந்த மாதத்தில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அதாவது முன்னுள்ள நபிமார்களெல்லாம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் மன்றாடி கேட்டும் கொடுக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காமலேயே அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நியமத்தை, ஒரு பாக்கியத்தை அல்லாஹு கொடுத்தான். அதுதான் புனிதமான மிஅராஜ் பயணம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகிலிருந்து அவர்களது பூ உடலோடும் உயிரோடும் ரப்பை நேரடியாக கண்கூடாக கண்குளிர சந்தித்த ஒரு அற்புதமான ஒரு பயணம் மிஅராஜுடைய பயணம். அந்த பயணத்தை அல்லாஹு தாலா இந்த ரஜபுடைய மாதத்தில் பிறை 27 அன்று அல்லாஹ் அதை நிகழ்த்தி காட்டினான்.
அருமையானவர்களே, இறைவனை கண்குளிர காணுவது என்பது ஒரு பேரின்ப ஒரு பாக்கியம். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா சுவனவாதிகளுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை தருகிறான். சொர்க்கவாதிகள், சொர்க்கத்தை கொண்டு வாக்களிக்கப்பட்ட சுவனவாதிகள், அவர்களை அல்லாஹு தாலா தன்னுடைய மலர்ந்த மகிழ்ச்சியான முகத்தை அவர்களுக்கு முன்னால் காட்டுகிற அந்த சமயத்திலே சுவனவாதிகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லித் தருவார்கள். யா அல்லாஹ், எனக்கு சுவனமே வேண்டாம், உன்னை நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம், எங்களுக்கு இது ஒன்றே போதும் என்பதாக அந்த சுவனவாதிகள் சொல்லிக்கொண்டு அல்லாஹுவின் தரிசனத்தை பார்த்து மெய்மறந்து நின்று கொண்டிருப்பார்கள். எப்படி நரகவாதிகளை நரகத்திற்கு தரதரவென்று இழுத்து நரகத்தில் போடப்படுமோ, அதேபோல் சுவனத்தை கொண்டு வாக்களிக்கப்பட்ட அந்த புனிதர்களை அல்லாஹுவின் தரிசனத்தில் அவர்கள் மெய்மறந்து நிற்கக்கூடிய அந்த சூழலில் மலக்குமார்கள் அவர்களை இழுத்து கொண்டு சுவனத்தில் கொண்டு போய் விடுவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அல்லாஹுவை தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியம், அது கண்குளிர்ச்சியான அந்த பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு மனித புனிதர்களாகிய நபிமார்கள் உலகில் வாழுகிற சமயத்திலே கடுமையாக முயற்சித்தார்கள். அதில் ஒருவர்தான் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். குர்ஆன் ஷரீஃபிலே ரப்பிடத்திலே அவர்கள் பேசிய வார்த்தையை அல்லாஹ் அப்படியே சொல்லித் தருகிறான். ரப்பி அரினி அன்லுர் இலைக், ரப்பே உன்னை எனக்கு காட்டிக் கொடு, நான் உன்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது, கால லன் தரானி, உங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, நீங்கள் பார்க்கணும்னு பிரியப்பட்டு கேட்குறீங்க, என்னுடைய தஜல்லியத்தை, என்னுடைய அந்த பேரொளியை ஒரு மலையின் மீது நான் அந்த பேரொளியை நான் காட்டுகிறேன், நீங்கள் முடிந்தால், உங்களால் முடிந்தால், பார்க்க சக்தி இருந்தால் அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, தன்னுடைய பேரொளியை ஒரு மலையின் மீது அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். வலாக்கின் இன்துர் இலல் ஜபலி ஃபைனிஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி அப்படின்னு குர்ஆன் ஷெரீஃபில் வருது. தன்னுடைய மலையின் மீது அல்லாஹுனுடைய பேரொளியை அல்லாஹ் அதில் அந்த மலையில் காண்பித்தான். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜாலஹு தக்கா. அல்லாஹுவினுடைய பேரொளி அந்த மலையின் மீது பட்டவுடன் அந்த மலை சுக்குநூறாக நொறுங்கியது. இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹர்ர மூசா சைகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். அல்லாஹுவை சந்திக்கணும்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அல்லாஹுவினுடைய ஒளியை பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு அதற்குண்டான ஆற்றல் கூட இல்லை என்பதாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணர்த்தி காண்பித்தார். இது மூசா அலைஹிஸ்ஸலாம். இதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் சற்று வேறுபடுத்தி ஒளிவு மறைவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பேரின்ப பாக்கியத்தை இறைவனிடத்திலே கேட்டாங்க. அவங்க எப்படி கேட்டாங்கன்னா, வைத கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா, ரப்பே மௌத்தாக்களை நீ ரூஹ் வாங்கியதற்கு பிறகு எப்படி அவர்களை மறுபடியும் நீ உயிர்ப்பிப்பாய், அது எனக்கு காண்பித்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. கால அவலம் துமின், அல்லாஹ் கேட்குறான், அப்படின்னா நான் வந்து மௌத்தாக்களை உயிர்ப்பிக்குவேன்னு நீங்கள் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, யா அல்லாஹ் கால பலா வலாக்கின் லியத்தும இன்ன கல்பி, நான் அதை பரிபூர்ணமாக நம்புகிறேன், இருந்தாலும் என்னுடைய உள்ளம் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கேட்கிறேன் அப்படின்னு மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. உடனே அல்லாஹ் தாலா ஒரு 4 பறவையை நீங்கள் பிடிங்க, தஃசீரில் வருது, ஒரு 4 பறவையை நீங்கள் பிடிங்க, பிடிச்சு அந்த பறவையினுடைய கழுத்தை அறுத்ததற்கு பிறகு அதை 4 மலையில் அதனுடைய ஓரத்தில் அந்த பறவைகளை வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு பிறகு அதை நீங்கள் அலையுங்கள், அது உயிர் பெற்று உங்களிடத்திலே வந்து சேரும் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த சந்தேகம் இல்லை, அல்லாஹ்வை பார்க்கணுங்கிறது தான் அவங்களுக்கு உண்டான ஏக்கமும் அவங்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய அந்த பிரியமும். அதை வேறு வழியில் கேட்டார்கள் அப்படிங்கிறது தான் தஃசீரில் சொல்லித்தர்றாங்க. இந்த ஆச்சரியத்தை நீங்களே செஞ்சுக்கங்கன்னு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்லி அப்படியே அவங்கள அப்படியே திருப்பி விட்டுட்டான். அப்போ நபிமார்கள் எல்லாம் அந்த பாக்கியத்தை வேண்டி கேட்டார்கள்.
ஆனால் அந்த நிலையை, அந்த கண்குளிர்ச்சியான அந்த உயர்ந்த அந்த நியமத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கேட்காமலேயே அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நபிமார்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த எண்ணற்ற நியமத்துகளில் தவிர்க்க முடியாத ஒரு நியமத்து என்பது அல்லாஹுவை கண்கூடாக சந்தித்த ஒரு பாக்கியம் என்பதாக பெருமக்கள் எழுதி தர்றாங்க. இந்த மிஅராஜினுடைய பயணத்தை நாம் இரு பயணமாக நாம் அதை விளங்க முடியும். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரையிலும் ஒரு பயணமாக சென்றார்கள். பைத்துல் முகத்தஸ் சென்று அங்கு வாழ்ந்த மரித்து போன நபிமார்களையெல்லாம் சந்தித்து அவர்களோடு உரையாடிவிட்டு எல்லா உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் தலைவரான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை நபிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். இந்த மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் நோக்கி சென்ற இந்த பயணத்திற்கு இஸ்ரா அப்படின்னு பேரு. பைத்துல் முகத்தஸிலிருந்து 7 வானங்களை கடந்து ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற அந்த பயணத்திற்கு மிஅராஜ் அப்படின்னு பெயர். எனவேதான் இந்த பயணத்தை இஸ்ரா மிஅராஜ் அப்படின்னே நம்ம சொல்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இந்த உயர்ந்த உன்னதமான பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிஅராஜுக்கு போயிட்டு வந்ததை குறைஷிகள்லாம் கடுமையாக மறுத்தாங்க. எப்படி நீங்கள் ஒரே இரவுல இவ்வளவு தூரம் எப்படி நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ லம்மா கத்தபனி குரைஷுன், குறைஷியர்கள் என்னை பொய்ப்பித்த போது கும்து ஃபில் ஹிஜ்ரி, காபத்துல்லாவினுடைய ஒரு ஓரத்தில் நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ குறைஷிகள் என்கிட்ட கேட்குறாங்க, ஒரே இரவுல பல மாதங்கள் பயணம் செய்து சென்றடையக்கூடிய பைத்துல் முகத்தஸை நீங்கள் ஒரே இரவில் சென்று அடைந்தேன் என்று சொல்கிறீர்கள். அப்படின்னா அந்த பைத்துல் முகத்தஸில் எத்துணை கதவுகள் இருக்கு, எத்துணை ஜன்னல்கள் இருக்கு, எத்துணை தூண்கள் இருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க குறைஷியர்கள். இதுல என்ன விஷயம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஅராஜ் பயணத்திற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸுக்கு போனதே இல்லை அப்படிங்கிறது குறைஷிகள் உட்பட எல்லோருக்கும் அறிந்த ஒரு செய்தி.
எனவே தான் அவங்க வந்து கேள்வி அதிகமாக கேட்குறாங்க. பைத்துல் முகத்தஸ் நீங்கள் எப்படி பார்த்தீங்க, அதனுடைய தோற்றம் எப்படி இருந்துச்சு, அதில் எத்தனை வாசல் இருந்துச்சு, எத்தனை ஜன்னல் இருந்துச்சு, எத்தனை தூண் இருந்துச்சுன்னு தொடர்ந்து கேட்டாங்க. ஃபஜலல்லாஹு லி பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ் அல்லாஹு தாலா அந்த காபத்துல்லாஹுல நான் நிற்கும் போது அல்லாஹ் எனக்கு அதை அப்படியே காண்பித்து கொடுத்தான். எனவே கண்கூடாக பார்த்து நான் சொல்வதை போல பைத்துல் முகத்தஸில் இத்துணை கதவுகள் இருக்கு, இத்துணை தூண்கள் இருக்கு, இத்தனை ஜன்னல்கள் இருக்குன்னு கண்கூடாக பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நான் பதில் சொன்னேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பொதுவாக ஒருவர் வந்து ஒரு புதிதாக ஒரு இடத்தை கொஞ்ச நேரம் பார்த்திருந்தாலும் கூட, சென்ற கொஞ்ச நேரம் அங்கே போய் பார்த்திருந்தா அதனுடைய அனைத்து அங்கத்தையும் அடையாளங்களையும் அப்படியே தெரிந்து கொள்வது என்பது சாத்தியமில்லாத ஒரு சூழல் தான். அப்படி இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போய் வந்த இந்த பயணத்தை அப்படியே அவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வதை பார்த்து குறைஷிகள் கடுமையாக வியப்புற்று ஆச்சரியமடைந்து போனார்கள். அதாவது அதை நம்பவும் இல்லை, நம்பலைன்னா எப்படி அப்போ இவ்வளவு கேள்விக்கு பதில் சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புதிர் என்னன்னா, ஒரு கால் இவங்க போயிட்டு வந்திருந்தாலும் கூட அங்கேயே வாழ்ந்து தங்கி இருந்தவரை போல இத்தனை கதவுகள், இத்தனை ஜன்னல்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது அப்படிங்கிறத வரலாறுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக எங்களுடைய உஸ்தாது ஒரு பள்ளிவாசலுக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கிறோம், இப்போ அங்கே போயிட்டு வந்திருக்கிறோங்கும்போது எங்களுடைய பெரிய ஹசரத்து கேட்பாங்க, அந்த பள்ளிவாசலில் எத்தனை தூண் இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாங்கள்லாம் பதில் சொல்ல முடியாமல் நின்றோம். ஏன்னா நம்ம பள்ளிவாசலில் எத்தனை தூணுன்னு போய் கவுண்ட் பண்ண போகிறோம், இல்லை, நம்ம போய் தொழுதுட்டு வெளியே வந்துடுவோம். இப்படி இருக்கும்போது அவங்க எல்லாத்தையும் தெளிவாக சொன்னதை மக்கத்து குறைஷிகள் அதை நம்பவும் முடியாமல் திகைத்து ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு. இதை அவங்க ஏற்றுக்கலை. ஏற்றுக்காம அவர்களுடைய உற்ற தோழராக இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழராக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க, உங்களுடைய நண்பர் ஒரே இரவுல பைத்துல் முகத்தஸ் போனேங்கிறாங்க, அங்கேருந்து அல்லாஹ்வை போய் அங்கேருந்து அல்லாஹ்வை போய் சந்திக்கிறதுக்கு போனேங்கிறாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, நீங்கள் இதெல்லாம் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வார்த்தையில் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸுக்கு போனதை நம்புவீங்களான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க இதை விட ஒரு தூரமான ஒரு பயணத்தை சொல்லி நான் அங்கே போயிட்டு வந்தேன், ஒரு இரவுல நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் கூட நான் அதை முழுவதுமாக எந்த சந்தேகமும் இல்லாமல் அப்படியே நான் அதை ஏற்றுக்கொண்டு நம்புவேன் அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அப்போதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்தீக் அப்படிங்கிற அந்த பட்டமே அல்லாஹ் ஏற்படுத்தினான். சித்தீக், உண்மையாளர், உண்மைப்படுத்தக்கூடியவர் அப்படிங்கிற அந்த உன்னதமான பட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்பது வரலாறுகளிலே நம்மால் பார்க்க முடியும். இந்த மிஅராஜிலே அவ்வளவு ஆச்சரியமான செய்திகள் எல்லாம் நடந்திருக்கிறது. அபூ சுஃபியான் ஹிர்கல் மன்னர்கிட்ட, அபூ சுஃபியான் ஒரு அப்போலாம் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல, பிற்காலத்தில் அவங்க இஸ்லாத்தில் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஹிர்கல் மன்னர்கிட்ட போய் இவங்க எப்படி இந்த தன்னை நபின்னு சொல்கிறாங்க, தன்னை நபின்னு சொல்கிறது எப்படி ஒரு பொய்யோ அதே மாதிரி ஒரே இரவுல பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு நீங்கள் இருக்கிற இந்த நாட்டுக்கு ஒரே இரவுல வந்தேன்னு சொல்கிறாங்கங்க, இதெல்லாம் நாங்கள் நம்புகிற மாதிரியா இருக்குது, இதை நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு ஹிர்கல்கிட்ட போய் அபூ சுஃபியான், அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கலை, பின்னாடி அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து நபியை பொய்ப்பிப்பதற்காக வேண்டி இந்த செய்தியை சொல்லும்போது அப்போது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த அரசவையில் ஹிர்கல் மன்னருடைய மலிக்க ஹிர்கலுடைய அந்த அரசவையில் ஒரு காவலாளி இருந்தார். அந்த காவலாளி ஒரு செய்தியை சொன்னாரு. அவங்க சொன்ன அந்த நாளில் நானும் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை இந்த பைத்துல் முகத்தஸில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு நாளும் நான் தான் அந்த பைத்துல் முகத்தஸினுடைய அந்த கதவை மூடுவேன். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த நாளில் நான் அந்த கதவை மூடுவதற்காக வேண்டி நான் முயற்சித்தேன். எவ்வளவோ முயற்சித்தும் அந்த பைத்துல் முகத்தஸினுடைய கதவை மூடவே முடியவில்லை. எனவே இந்த அரசவையில் இருக்கக்கூடிய எல்லா காவலாளிகளையும் அழைத்து கொண்டு நான் அதை முயற்சித்தேன். அந்த கதவு இருந்த இடத்திலிருந்து கொஞ்சம் கூட நகரவில்லை. எனவே ஒரு ஆசாரியை அழைத்து இந்த கதவை மூட வேண்டும் என்று நான் முயற்சித்த போது அந்த ஆசாரி சொன்னார், இவ்வளவு திடீரென்று இந்த மரக்கதவில் ஒரு வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது, எனவே இதை நாளை காலை தான் இதை சரி செய்ய முடியும் என்று அந்த ஆசாரி சொல்லிவிட்டார். எனவே நான் திறந்த நிலையிலேயே வைத்துவிட்டு நான் அன்று இரவு சென்று விட்டேன்.
மறுநாள் காலையில் அந்த பைத்துல் முகத்தஸை சென்று நான் பார்த்தபோது ஏதோ ஒரு வாகனம், ஒரு பிரயாணம் செய்த ஒரு வாகனம் பைத்துல் முகத்தஸிற்கு வந்திருக்கிறது. அதை ஒரு கல்லை வைத்து கெட்டப்பட்டிருக்கிறது. அந்த கெட்டப்பட்ட அடையாளத்தையும் அந்த கல்லையும் நான் பார்த்தேன். பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த காவலாளி சொல்றதுல தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கு. அந்த காவலாளி தன்னுடைய நண்பர்களிடத்திலே சொல்லியிருக்கிறார், நேற்று இரவு ஒரு நபியின் வருகைதான் இந்த கதவு மூட முடியாமல் போனது, மூட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதற்கான காரணம் என்று நான் என்னுடைய சக நண்பர்களிடத்திலே, சக காவலாளியிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் அப்படின்னு ஹிர்கலுடைய அந்த அரசவையில் வேலை பார்த்து கொண்டிருந்த காவலாளி அபூ சுஃபியானுக்கு முன்னால் இந்த செய்தியை சொல்லி காண்பிக்கிறார். மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்காமலேயே அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. தொடர்ந்து நாம் இதை பற்றி நாம் பேசி வருவோம். அல்லாஹு தாலா நமக்கு வலுவான ஈமானை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நாம் பரிபூர்ணமான முஹப்பத்தை நாம் அடைவதற்குண்டான தௌஃபீக்கை ஏற்படுத்துவானாக. எப்படி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்ட பிரியத்தின் காரணமாய் அப்படியே ஏற்றுக்கொண்டார்களோ, அதை போன்று அணு அணுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்வதற்கும், அவர்கள் மீது நம் உயிரை விட மேலாக நாம் நேசிப்பதற்கும், அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் அடிதவராமல் நாம் அதை பின்பற்றி நடப்பதற்கும் உண்டான உயர்ந்த உன்னத பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.